ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா கோவில் ஸ்டைல் புளிசாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஆயில் ஊற்றாமல் மல்லியை மூணு டீஸ்பூனை வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறட்டும், அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்தது மூணு டீஸ்பூன் கடலப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறினோடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அடுத்தது மூணு டீஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்துக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தாலும் எடுத்துக்கலாம். நல்லா வந்து க எள்ளு பொரியிறப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து வரமிளகாய் பத்து வரமிளகாய் எடுத்துக்கோங்க. அது இது பண்ணி வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதே எண்ணெயிலே வந்து இப்போ கருவேப்பிலையை போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து ஆற வச்சிடலாம். தாராளமான நல்லெண்ணெய் ஊற்றி மூணு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் வெள்ளை உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூணு டீஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு அஞ்சு வரமிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகாய் ஃபஸ்ட்டு போடக்கூடாது, இந்த ஸ்டேஜில் தான் போடணும். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஆப்பிள் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டே இருக்கிறப்ப நான் அந்த மசாலா ஆற வச்சு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துப்போம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வறுத்த வேர்க்கடலை சேர்த்தா அவ்வளோதாங்க, ஈஸியான முறையில் கோவில் ஸ்டைல் புளியோதரை ரெடி. இப்போ சம்மர் லீவ் விட்டாங்க, பிள்ளைங்க எங்கேயாவது கூப்பிட்டா அந்த மாதிரி புளிசாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு எங்கேயாவது எடுத்துகிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.